அப்ப நீ என்ன சொல்லியிருக்கணும்னா, திமுகவை கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு பாஜகவை அரசியல் எதிரின்னு சொல்லியிருந்தேன்னு வை, இந்த லாஜிக்கை நான் ஒத்துக்குவேன். நீ பெரிய இவன் மாதிரி பாஜக தான் கொள்கை எதிரி, திமுக அரசியல் எதிரி. எப்பயுமே அரசியல் எதிரி கம்மி. அரசியல் எதிரி என்பவன் அரசியல் களத்துல போட்டி இருக்கு, உங்களுக்கும் எனக்கும் ஒரே கொள்கை தான், யார் நல்லா செய்யறோம் அது அதிமுக திமுக மாதிரி வச்சுக்கோங்க. அதான் அந்த காலத்து அதிமுக மாதிரி, இப்ப இருக்க எடப்பாடி அதிமுக. இந்த ஆளு கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்லிட்டு இப்ப கொள்கை எதிரியா ட்ரீட் பண்றதெல்லாம் திமுகவை. அரசியல் எதிரி இவன் இவனுக்கு ஒண்ணுன்னா அவன் வர்றான், அவனுக்கு ஒண்ணுன்னா இவன் வர்றான். இந்த பிரகாஷ் ராஜ் சொல்லுவாடி, அவன் என்னடா உனக்கு பில்டப் கொடுக்குறான், நீ என்னடா, அது மாதிரி இவங்க ரெண்டு பேரும் செங்கோட்டையன் அங்க போய் சேர்ந்தா தாவேகாக்கு நல்லதுன்னு சங்கிய சங்கியெல்லாம் சொல்றான். சங்கிகளுக்கு ஏதாவதுன்னா நம்ம ஏதாவது அவங்களோட ஆட்டத்தை நம்ம அடக்கணும்னா திமுக வேணுனே செய்துன்னு தாவேகாக்காரன் சொல்றான். இந்த இளவுக்கு பேர் தான் கொள்கை எதிரியா? அசிங்கமா இல்லையா? அப்ப நீ ஒத்துக்க, நீ என்ன வெளிப்படையா வந்து பெரியாரும் அண்ணாவும் கலைஞர் திமுக திராவிடம் எல்லாம் எனக்கு கொள்கை எதிரிகள், அத்வானி பாபர் மசூதி அடிச்சது, இவன் அவன் இவன் கோவால்கர் எல்லாம் என்னுடைய அந்த அந்த அஞ்சு பேர் போட்டு வச்சிருக்கேன், சும்மா அந்த இடத்த மாத்திட்டு போட்டீங்கன்னா நல்லா ஐக்கியமாயிடலாம். அதை விட்டு ஏன் நடிச்சுக்கிட்டு உனக்கும் புரியல உனக்கும் புரியல, இந்த இந்த குழப்பம் நீங்கி நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழலாங்கிற நான் வெளியே வந்து இதை ஒத்துக்கிட்டார்.
இறுதியா தாவைக்கால புதுவரவாக திராவிட இயக்க பேச்சாளர் நாஞ்சில் சம்பத் அவர்கள் இணைந்திருக்காரு. அதுவும் ஒரு பரபரப்பா இருக்கு. எப்படி பார்க்கிறீங்க அவருடைய இணைவை?
அவருக்கு அவருக்கு முதல்ல என்னுடைய வாழ்த்துக்கள். அதை விட வந்து அவர் ரொம்ப வெளிப்படையாவே என்னுடைய வயிற்றுப்பாட்டுக்காக தான் நான் போயிருக்கேன்னு சொன்னதுக்கு அப்புறம் அதில் வந்து நான் ஏன் போனார் என்ன வச்சாரு வெளிப்படையா இந்த வார்த்தையை சொன்னதுக்கு அப்புறம் நான் ஏதோ நாலு கூட்டம் பேசி சம்பாரிச்சுட்டு இருந்தேன், அந்த வயிற்றில் அடிப்பது போல கெடுத்துட்டாங்கன்னு சொல்லி வைக்கிறாரு. அதே போல சுபவிலாம் தன்னை நக்கல் அடிப்பதாக சொல்றாரு. இது அரண்டகம் கட்டினதுக்கு இரண்டதெல்லாம் பேய்ங்கிற மாதிரி எப்பயுமே எங்கடா பிழைப்புவாதிகளுக்கு எதை பார்த்தாலும் நம்ம தான் சொல்றானோ நம்மளதான் கிண்டல் பண்றானோன்னு இருக்கும். அவங்க ஏதோ பேசியிருப்பாரு, சுபவிலாம் கண்டிப்பா இவரை எல்லாம் கிண்டல் செய்திருக்க மாட்டாரு, ஏதோ பேசியிருப்பாரு, இவருக்கு அது வந்து உறுத்தி இருப்பதா தான் நான் பண்றேன். மற்றபடி போட்டோம். அங்க போய் முதல் கூட்டத்திலேயே ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ்லயே தலைவருக்கு தெரியும் அங்க இருக்கிறவங்க என்ன இவர் பேச்ச கேட்பாங்க, எப்படி அவங்க பொறுமையா உட்கார்ந்துருப்பாங்க. அதை பார்த்த உடனே நமக்கு உச்சகட்ட காமெடி ஒண்ணு இருக்கிறது. இவர் வந்து ஏண்டா பேச்சாளர் ஆனோம் என்று நினைக்க வைக்கிற ஒரு ஒரு அரங்கத்தை தவெக கூட்டத்தினர் ஏற்பாடு செய்வார்கள்ன்றதுல மாற்று கருத்தே கிடையாது.